ஒரு NDTV நிருபர், அவர் பிரபலமான நிருபர், சீனியர் பிரபலமான நிருபர், அவர் பேசி கொண்டு வருகிறார்.
சீனியர், எல்லாத்துக்கும் சீனியர், இன்ஸ்பிரேஷன்.
ஒருத்தர் சைட்ல டான்ஸ் ஆடின்னு அந்த ஒரு பாட்டு ஒண்ணு விட்டுருக்காங்க, அதுக்கு டான்ஸ் ஆடின்னு அந்த இருவண்ண கொடி, அவங்களுக்கு ஏதோ ஒரு கொடி இருக்குன்னு நினைக்கிறேன், அது அந்த மப்ளரை தூக்கி அவருக்கு போடுறான் அந்த பையன். இப்போ இந்த கூத்த ஒரு அரசியல் கட்சின்ற ஒரு பேரை தொடங்கிட்டு, அரசியல் கட்சியை தொடங்கிட்டு இந்த மாதிரி கூத்தெல்லாம் எங்கேயாவது பார்க்க முடியுமா? இந்த மாதிரி மற்ற கட்சி தமிழ்நாட்டுல இருக்க எத்தனையோ கட்சி இருக்கு, அந்த கட்சியில இந்த மாதிரி கூத்து நடந்து பாத்துறீங்களா? செய்தியாளர்களுக்கு மதிப்பு கூட தராத ஒரு தொண்டர், தொண்டர் மட்டுமல்ல அவருடைய தலைவரும் கூட. தலைவர் எவ்வளியோ அதே மாதிரிதான் தொண்டர்கள் அவ்வழி. ஏன்னா விமான நிலையம் வெளியே வந்தோடனே மைக்க நீட்டுறாங்க. அதுக்கு என்ன பண்ணாரு, அவரோட அந்த விண்டோ வந்து மூடுறாரு. ஏன் அச்சப்படுறீங்க? எனக்கும் உண்மையாகவே சொல்லுகிறேன், களத்திற்கு வருகிறேன் களத்திற்கு வருகிறேன்னு அவர் விமான நிலையத்துல ஏறி உக்காந்தவர் நைட் வரை அந்த பஸ்ஸை விட்டு கூட இறங்கல. இதுல எங்க களத்துக்கு வர்றீங்க நீங்க? அதே ஏசி
இறங்க முடியாத அளவுக்கு என்ன பஸ்ல இருந்ததுக்கே அவ்வளவு கூட்டம் இருக்கும்போது இறங்குனா இன்னும் எவ்வளவு கூட்டம் வரும்ன்றத.
எவ்வளவு கூட்டம் வரும்? இறங்குங்க, மக்கள் பிரச்சனையை போய் கேளுங்க, மக்கள் பிரச்சனையை போய் மக்களை சந்திங்க.